கேட்டு போராட்டம், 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 தண்ணீர் கேட்டு போராட்டம், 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 தண்ணீர் கேட்டு போராட்டம். தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு, தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடு. போராட்டம், போராட்டம், தண்ணீர் கேட்டு பேரூராட்சியே, பேரூராட்சியே, தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு. ஒரு பேர் வாழ்ந்த இந்த நிலக்கோட்டையில ஒரு ஆளுக்கு 70 லிட்டர் தண்ணீர் மேலுக்கு 15 லட்சம் லிட்டர் தண்ணீர் ஒரு நாளைக்கு தேவை இருக்கு. இன்றைக்கு இந்த போர்வெல் மூலமா தினசரி 1 லட்சத்திலிருந்து 1,50,000 லிட்டர் தண்ணி வருது, அவ்வளவுதான் வருது. ஆனா ஒரு 50 டேங்கர்ல தண்ணி வாங்கி 3 லட்சம் லிட்டர் தண்ணி கொண்டு வந்துட்டா கொடுக்கல நான் சொல்லல, கலெக்டர் கொடுத்திருக்காரு. அதை அவங்க சரியா முறைப்படுத்தல, முறைப்படுத்தி அதை வாங்கல. அவங்க அதை வாங்கணும், அதை வாங்கி எங்களுக்கு சரியா கொடுக்கணுங்கிறது மட்டும் தான் நம்மளுடைய கோரிக்கை. இல்லாததை நம்ம கேட்கல, இருக்கு, அதை வாங்கி கொடுங்கன்னு கேட்கிறோம். அதுக்கான முயற்சி தான் இந்த போராட்டம். இந்த போராட்டத்தின் வாயிலாக நேற்று அதிகாரி எங்கிட்ட பேசினாங்க. நான் நிச்சயமா ஒரு நாளைக்கு 30ல இருந்து 50 லட்சம், 50 லிட்டர் 50 டேங்கர்ல தண்ணி கொடுத்துடுறோம்னு சொன்னாங்க. ஆனா அது வாக்குறுதி. அவர் இதே மாதிரி 3 தடவை வாக்குறுதி கொடுத்துட்டாரு, நம்பிக்கை இல்ல. அதனாலதான் வட்டாட்சியர் எங்களுக்கு தேவை 5 நாளுக்கு ஒரு தண்ணி, குடி தண்ணி, மிச்சத்தை விலைக்கு வாங்கிக்கிறோம். இன்னைக்கு முழுசு விலைக்கு வாங்குறோம், முழுசு முழுவதும் விலைக்கு வாங்குறோம். 8
35 நாளைக்கு ஒரு போர்வெல் வாட்டர் பூராமே ட்ரை ஆயிடுச்சு, போர்ல தண்ணி இல்லை. ஆக்சுவலாக ஓடுற போருமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அது ஒரு 30 நாளைக்கு ஒருக்க வருது, அதில் தண்ணி இல்லை, ஆக்சுவலாக இல்லை. 1-2 போர் தான் நல்லா இருக்கு. ஒரு கம்மாய்க்குள்ள ஒரு 3 போர் சொன்னால் அதில் 2 போர் நல்லா இருக்கு. அதுலேருந்து ஒரு 1.5 லட்சம் தண்ணி வருது, கிடைக்கும். ஆனால் சரியான டிஸ்ட்ரிபியூஷன் இல்லை. 3 நாளைக்கு 1 லட்சம் இருக்கு.
நடத்தப்பட்டு கீழ்கண்டவாறு முடிவெடுக்கப்பட்டது. நிலக்கோட்டை பேரூராட்சியின் அனைத்து வார்டுகளுக்கும் ஒரு நாளைக்கு 50 லோடு தண்ணீர் தேவை இருப்பதால் அதற்கான நீர் ஆதாரத்தை பேரூராட்சி பகுதிக்குட்பட்ட முக்கிய பிரமுகர்கள் 6 பேர்கள் பொறுப்பேற்று சப்ளை செய்ய ஒத்துக்கொண்டனர். 50 லோடு தண்ணீரும் டேங்கிகளில் ஏற்றப்பட்டு குளோரின் செய்து சீரான முறையில் அனைத்து வார்டுகளுக்கும் விநியோகம் செய்ய பேரூராட்சி நிர்வாகம் ஒத்துக்கொண்டது. வறட்சியான நிலையில் பேரூராட்சி பகுதியில் வீட்டில் மின் மோட்டார் மூலம் நீர் எடுத்தால் உடனடியாக மோட்டார் பறிமுதல் செய்து குடிநீர் இணைப்பு துண்டிக்கப்படும் எனவும் முடிவெடுக்கப்பட்டது. அதாவது அவங்க ஒரு
வரலாறு காணாதான கடும் வறட்சி ஏற்பட்டுருந்துச்சு. இதை நீக்க கோரி எங்களுக்கு தண்ணீரை சீராக 5 நாளைக்கு ஒருக்க லாரிகள், குடிநீர் லாரி மூலமா சப்ளை செய்யணும்னு சொல்லி வட்டாட்சியர் அவர்கள்ட்ட முறையிட்டு இருந்தோம். அதன் அடிப்படையில் பேரூராட்சியுடைய செயலர் ஒரு முன்னிலையில பேச்சுவார்த்தை நடந்துச்சு. பேச்சுவார்த்தையில தினசரி 50 லாரி தண்ணி உங்களுக்கு சப்ளை செய்யறோம்னு சொல்லி உறுதியளிச்சிருக்காங்க. உறுதியளித்ததின் பேரில் நாங்க அமைதியாக கலைந்து செல்கிறோம். அவர் உறுதியளித்ததின் படி தினசரி 50 லாரி தண்ணி ஏத்துனா நிலக்கோட்டை நகர் பகுதி மக்களுக்கு 5 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் கிடைக்கும். அவங்க அந்த மாதிரி செய்யல, அவங்களுடைய பேச்சுவார்த்தையில அவங்க சரியா பண்ணலைன்னா எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் வன்முறை இல்லாத அறவழி போராட்டமாக, சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கும் போராட்டமாக நடக்கும், நடக்கும், நடக்கும். இந்த போராட்டத்திற்கு அனைத்து தாய்மார் ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து தாய்மார்கள், பெரியவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.